இன்றைக்கி Annalakshmi Kitchenல வாழைக்காய் வச்சு ஒரு சூப்பரான வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு நான் வாழைக்காவை இது மாதிரி 2 வாழைக்காவை ஸ்ட்ரிப்ஸாக நான் கட் பண்ணி நல்லா ஃபஸ்ட்டு அந்த குழகுழப்பு போக நான் அலசிட்டேன். இப்போ இன்னொரு தண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை மேரினேட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லு பூண்டும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். அதை போட்டுக்கலாம். அடுத்து சீரகம், அடுத்து மஞ்சத்தூள், அடுத்து மிளகாத்தூள். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா 2 பெரிய காய் போட்டிருக்கேன். அடுத்து மல்லித்தூள், இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இதை நம்ம கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா நான் கை விட்டு கலந்துட்டேன். இப்போ நம்ம இதில் அந்த வாழைக்காய் ஸ்ட்ரிப்ஸை கலந்துடலாம். நல்லா மசாலா எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நான் இந்த கையில் விட்டு நல்லா மேரினேட் பண்ணிவிட்டேன். கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ நம்ம இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன். நல்லா நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து தனித்தனியாக போடலாம். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அரிசி மாவு போட்டிருக்கோம், எப்படி இருந்தாலும் கிறிஸ்பாயிரும். எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும். நல்லா நல்லா அளவாக எண்ணெய் விட்டு நீங்கள் வறுத்து எடுக்கலாம். ரொம்ப வந்து டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி கம்மியாக எண்ணெய் எடுப்பாருங்க. சட்டியில் எவ்வளோ எண்ணெய் இருக்குன்னு பாருங்கள். நம்ம கரெக்டாக ஊற்றிருக்கோம். எப்படி நல்லா வந்து முருகலாக வந்துருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மசாலா எல்லாம் நல்லா ஒட்டியிருக்கும் உதிராமல். இது மாதிரி நீங்கள் வாழைக்காவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ரசம், பருப்பு ரசம், ரசத்துக்கெலாம் பருப்புக்கெலாம் சூப்பராக இருக்கும்.